வணக்கம். ஜப்பானில் 6 விதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 6 விதமான டெக்னிக்கை பற்றி நாம் சிந்திக்கலாம். முதலாவது என்னென்னா, இப்போ நிறைய புத்தகங்கள் அதில் விற்றுருக்கு. அது வந்து இக்கிகாய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த இக்கிகாய்ங்கிறது என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கணும், நீங்கள் வாழ்வதற்கான பொருள் இருக்கணும், அந்த பொருளை நீங்கள் தேட வேண்டும் அப்படிங்கிறது இந்த இக்கிகாய். இதை வந்து பல்வேறு விதமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வாழ்வதற்கு ஒரு பொருள் இருக்கணும், நம்ம தமிழ் இலக்கியத்திலையும் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி உன்னுடைய லைஃபுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் மாஸ்லோஸினுடைய ட்ரையாங்கிளில் கடைசியாக வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த பர்பஸ்க்காக வாழ்கிறோம்? இப்போ பர்பஸே இல்லாமல் வாழ்ந்தால் என்ன ஆகும்னா, பல நேரங்களில் கார்டியோவேஸ்குலர் டிசீஸ்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கைக்கான நோக்கத்தை தீர்மானிப்பது. எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. ஒரு பொருள் இருந்தால் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அது மாதிரி மனிதர்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இக்கிகாய். ரெண்டாவது என்னென்னா கைசன் அப்படிங்கிறது. கைசன்னா என்னென்னா ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம். மகாத்மா காந்தியடிகள் என்ன சொன்னார்னா, அட்வான்சிங் எவ்ரி மொமெண்ட். சென்ற நொடியை விட இந்த நொடி ஏதாவது ஒரு வகையில் நாம் மேம்பட்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருவரும் முன்னேற்றம். இப்போ இந்த ஆர்கனைசேஷன் இருக்குன்னா இந்த ஆர்கனைசேஷனில் ஒவ்வொருவரும் முன்னேற்றம் அடையணும், ஒவ்வொரு இடத்திலும் முன்னேற்றம் இருக்கணும். அப்படி அடைவது தான். அப்போ எல்லாம் முன்னேற்றம் அடைவது, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிற கான்செப்ட். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடையும் போது என்ன ஆகும்னா, சிறு துளி பெருவள்ளம்ங்கிற மாதிரி ஒரு மிக உயர்ந்த இடத்தை நாம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எப்படி இந்த முன்னேற்றத்தை அடைய முடியும்? எல்லோரையும் இதில் ஈடுபட வைப்பது, எல்லோரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்வது. இப்போ ஜப்பான் மாதிரி இடங்கள்லாம் என்ன பண்ணால் பிரெயின் ஸ்டாமிங் பண்ணுவாங்க. மூளை புயல் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லாரையும் அமர வைத்து நம்முடைய நிறுவனத்தை எப்படி மேம்படுத்துவது, எப்படி செயல்படுறது, எப்படி நம்ம விற்பனையை பெருக்குவது, எப்படி லாபத்தை அதிகரிப்பது அப்படிலாம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகும்னா, எல்லாருமே அதில் பங்கெடுத்து கொண்டு அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை இன்னும் சிறப்பாக செய்ய ஆரம்பிப்பார்கள். ஒரே நாளில் முன்னேற்றம் விளைந்து விடாது, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் விளையும் என்பதால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இன்றைக்கி ஒரு 4 வார்த்தை கற்றுக்கிட்டு இருக்கோமா, இன்றைக்கி ஏதாவது ஒரு புதிய செய்தி, ஒரு நாளைக்கு ஒரு செய்தி கற்றுக்கிட்டால் கூட போதும், ஒரு நாளைக்கு 10 பக்கம் படித்தா கூட போதும். இந்த மாதிரி நம்மை மேம்படுத்தி கொள்வது தான் இந்த கைசன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அடுத்தது என்னென்னா பொமோடோரா டெக்னிக். அது என்னென்னா 25 நிமிஷம் ஒன்றை படிக்கிறது அல்லது உழைக்கிறது, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறது. இந்த 5 நிமிஷம் ரெஸ்ட் என்னென்னா, மறுபடியும் 25 நிமிஷத்தை முழு ஈடுபாடோடு செய்வதற்கான உத்வேகத்தை, உற்சாகத்தை தரும். உடனே நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியை பெற்றுருவீங்க. அந்த 5 நிமிஷத்தில் நீங்கள் அடையிற புத்துணர்ச்சி என்ன ஆகும்னா, 25 நிமிஷமும் அப்படியே அதை தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு உங்களுக்கு அந்த பணியே, அந்த படிப்பே, அந்த புத்தகமே உலகமாகி விடும். இந்த மாதிரி ஒரு 4 சைக்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இது அவர்களுடைய தொழிற்சாலையில் கூட பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது தான் அவங்களுடைய உற்பத்தி அதிகமாகுது. அவர்கள் மற்றவர்களை விட குறைவே இல்லாத பொருட்களை, குறைபாடு இல்லாத பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு இந்த பொமோடோரோ டெக்னிக் யூஸ் ஆகுது. அடுத்தது என்னென்னா ஹராஹச்சி பூ அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 80% தான் நாம் வயிற்றை நிரப்பிக்கொள்ளணும், வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ 80%னா எப்படின்னா, எப்படி நம்ம நிரம்பிக்கிறதுனா, சாப்பிடுவதை கவனமாக சாப்பிடுவது, ஈட்டிங் மைண்ட்ஃபுல்லி. அதை தான் திச்னார்கான் சொல்லுவார், எதை செய்தாலும் விழிப்புணர்வோடு செய்தல், நிறைவாக செய்தல். அதே மாதிரி மெதுவாக சாப்பிட்றது, ரொம்ப வேக வேகமாக சாப்பிடக்கூடாது. சில பேர் என்ன சாப்பிட்றோன்னே தெரியறதில்ல, பக்கத்தில் செல்ஃபோனை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ரசமாக குழம்பா அப்படின்னு தெரியறதில்ல. அதனால் என்ன, விழிப்புணர்வோடு சாப்பிடுவது, மெதுவாக சாப்பிட்றது, ரசித்து சாப்பிடுவது, மென்று சாப்பிடுவது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வயிற்றுக்குள்ளே ஒரு பல்செட் இருக்குன்னு நினைக்கிறாங்க. வாயில் இருக்கிற பல்செட்டு ஒன்று தான் இருக்குது. அதனால் நல்லா மென்று சாப்பிடுவது, ரசித்து சாப்பிடுவது. நிறைய பேர் ரசித்து சாப்பிட்றதே கிடையாது, ஏதோ விழுங்குறாங்க. அதே மாதிரி என்னென்னா, இன்ட்யூட்டிவ் ஈட்டிங்னு ஒரு புத்தகம். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பிடுங்க, பிரியமானதுன்னா சாப்பிடுங்க, அதுக்காக டயட்டு கீட்டுலாம் ஒதுக்க வேணாம். ஆனால் எக்கச்சக்கமாக சாப்பிடாதீங்க, தேவையானதை மட்டும் சாப்பிடுங்க அப்படின்னு. இதில் 80% சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிட்றதுனால என்ன நன்மைனா, உங்களுக்கு நல்லா ஜீரணமாகும், நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஏன்னா நிறைய சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, பிரெயினுக்கு போக வேண்டிய பிளட்டெல்லாம் வயிற்றுக்கு போகுது. அதனால தான் உடனே அப்படியே மயக்கம் வருது. அது வராமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா 80% சாப்பிடுங்க. அதுதான் ஹராஹச்சி பூ. அடுத்தது என்னென்னா சோஷின். சோஷின்ங்கிறது ஒரு ஜென் கான்செப்ட். என்னென்னா, எதை செய்கிற போதும் நீங்கள் இப்போ தான் அதை தொடங்குற மாதிரி செய்கிறது. புத்தர் சொன்னார், நான் தினமும் தொடங்குவதை போன்ற மனநிலையில்தான் எதையும் செய்கிறேன் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு தெரிஞ்ச வேலை தானே. இப்போ நான் இந்த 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 இதில் பேசுகிற, இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறேன்னா ஃபஸ்ட்டு டைம் பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நான் இதில் வர்றது. ஏன்னா இதுதான் பிகினருங்கிற மென்டாலிட்டி. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி லிட்டில் பிட் ஆஃப் அந்த டென்ஷனோட பேசுகிறது. இதுதான் என்னென்னா, நாம் ஒரு விஷயத்தை செய்யும்போது இப்போது தான் செய்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, ஆர்வம் இருக்கும், ஈடுபாடு இருக்கும், ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நாம் வந்து எல்லாத்தையும் ஏற்கனவே மன தயாரிப்பு பண்ணிட்டு செய்ய மாட்டோம். We will not assume things. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அதை ஒத்துக்குவோம், கற்றுக்குவோம், மற்றவங்ககிட்ட கற்றுக்குவோம், மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் எல்லாமே எனக்கு தெரியும், நான் எதுக்கு அவர்கிட்ட கேட்குறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே பணியாற்றுபவரோட கூட கூப்பிட்டு ஒரு சந்தேகத்தை கேட்க வேண்டியது. நமக்கு தெரியலன்னா கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, தப்பாக இருக்கிறது மாதிரி. அதாவது ஒரே ஒரு செகண்ட் முட்டாளாகிறது பரவாயில்ல, வாழ்நாளெல்லாம் முட்டாளாகாமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி அது சம்மந்தமானதை படிக்கிறது, நிறைய படிக்கிறது, லிட்ரேச்சரை ரெஃபரன்ஸ் பார்க்கறது, இதெல்லாம் பண்ணால் தான் அது சரியாக வரும். அடுத்தது என்னென்னா வபி சபி. வபி சபின்னா என்னென்னா 100% பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கக்கூடாது.
பர்ஃபெக்ஷன்ஸ், இம்பர்ஃபெக்ஷன்ஸ்லேயே ஒரு பர்ஃபெக்ஷனை பார்க்குறது எப்படின்னா, யாருமே முழுமையாக பர்ஃபெக்டாக இருக்க முடியுமா? எந்த பொருளும் கூட இருக்க முடியாது. ஒரு நாற்காலி கூட முழுமையாக கச்சிதமாக இருக்க முடியாது. அதனால தான் நம்ம நாற்காலி இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ செல்ஃபோன் கண்டுபிடிச்சாங்க, அது பர்ஃபெக்டாக இல்லையே, அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஃபோனை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், கம்ப்யூட்டரை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா எதுவுமே கச்சிதம் இல்லை, பொருள்களே கச்சிதம் இல்லைன்னா நம்ம செயல்பாடுகள் கச்சிதம் இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், முழுமையாக செஞ்சாதான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு 90% நமக்கு திருப்தி வந்தால் கூட ஓகே அப்படின்னு நம்ம சொல்லிடணும். சில பேர் என்னென்னா, ஒருத்தர் சொன்னார், எந்த தப்புமே நான் செஞ்சதில்லை. எப்படி? எதுவுமே செஞ்சதில்லை. அப்படிப்பட்டவங்க தான் தவறே செய்யாமல் இருப்பாங்க. ஏதாவது செஞ்சால் அதில் சின்ன சின்ன குறைபாடுகள். நம்ம பெரிய பெரிய கோயில்கள்லாம் பார்ப்போம், அதில் கூட சில சின்ன குறைபாடு. மாமல்லபுரத்துக்கு சிற்பத்தில் போங்க, எல்லா சிற்பத்துலேயும் கொஞ்சம் அப்படி முடிக்காமல் இருக்கும். பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த நடனக்கரணங்கள் இருக்கும், அது 80 சொச்சம் தான் இருக்குது. எல்லா 108 கரணங்களையும் முடிக்கல. ஏன்னா அதில் ஒரு அழகு இருக்குது, முடிக்காததில் ஒரு அழகு இருக்குது, முடிப்பதை விட முடிக்காததில் ஒரு அழகு இருக்கிறதுங்கிறது தான் உண்மை. இந்த கென்ட்டு சுகி அப்படின்னு அது எப்படின்னா, ஒரு கப்பில் விரிசல் வந்துட்டால் அதை கோல்டு பிளேட்டிங் கொடுத்து அதை இணைக்கிறது ஒரு கலை. அது என்னென்னா, அது ரொம்ப விலை உயர்ந்ததாயிருது. அதனால் அந்த விரிசலை கூட அழகுபடுத்துவது, ஒரு இம்பர்ஃபெக்ஷனை கூட அழகுபடுத்துவது. அதனால் எல்லா நேரங்களிலும் நாம் முழுமை எதிர்பார்க்க முடியாது. வாழ்க்கை என்பது கச்சிதமின்மை தான். ஆனால் அதில் நம்மால் திருப்தி அடைகிற வரை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா பண்ணுறது, அந்த தான் தன்னஞ்சறிவது பொய் இருக்க, நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிறப்பாக செய்வது. இதுதான் இந்த 6 ஜப்பானிய கோட்பாடுகள். அவற்றை நாம் கடைபிடித்தால் அன்றாட வாழ்க்கையில் கூட நாம் சிறப்பாக செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.